வணக்கத்துடன் இது கறுப்பழகியின் பக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி, அந்த செய்தியிலே அறியாத சில தகவல்களை எடுத்து வைத்து நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலே இப்பொழுது நல்ல எதிர்பார்ப்பு இருக்கின்றது. பலர் இந்த செய்திகளை அடுத்த செய்தி எதுவாக இருக்கும் என்கின்ற தேடலை அவர்கள் மனதிற்குள் எழுப்பி இருக்கிறது என்பதை என்னால் புரிய முடிகின்றது. நீங்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். சில நண்பர்கள் கேட்கிறார்கள், அது என்ன கருப்பழகியின் ஆதாரங் ஆவணங்கள் என்று பெயர் சூட்டி இருக்கிறீர்களே, அதன் பின்னணி என்ன என்று கேட்கின்றார்கள். உலகத்திலே முதன் முதலாக தோன்றியது நீக்ரோ இனத்தை சார்ந்த ஒரு பெண்தான் என்பதுதான் பதிவு. வரலாற்று ஆய்வாளர்கள் கடைசியாக கண்டுபிடித்த ஆய்வுகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது, ஆப்பிரிக்கா கடற்கரை பக்கம் ஒரு கடற்பாறையில் ஒரு பெரிய காலடி தடம் கண்டுபிடிக்கப்படுகின்றது. இந்த காலடி தடத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது அது ஒரு பெண்ணுடைய காலடி தடம் என்று கண்டுபிடிக்கின்றார்கள். அந்த பெண் நீக்ரோ பெண் என்கின்ற அடையாளத்தையும் அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். அதற்கு முன்பு வரை கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளையெல்லாம் தாண்டி இந்த பெண்தான் உலகத்தில் தோன்றிய முதல் மனித இனம் என்கின்ற அடையாளத்தை சுமந்ததாக அந்த கண்டுபிடிப்பு அமைகின்றது. எனவே உலகத்தில் முதன் முதலாக தோன்றியது பெண்தான் என்பது பதிவு. இந்த பெண் இனத்தை மையப்படுத்தி பல செய்திகள் வரலாறுகளிலும் ஆவணங்களிலும் பதிவு செய்யப்படுகின்றது. இங்கு திருமணத்தை மையப்படுத்தி சில செய்திகளை பார்க்க வேண்டியது இருக்கின்றது. திருமணம் என்கின்றது இரு மனம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பயணிக்கக்கூடிய, ஆண் பெண் இருவரும் புரிந்து கொண்டு பயணிக்கக்கூடிய உறவைத்தான் திருமணம் என்று எடுத்து வைத்தார்கள் முன்னோர்கள். இந்த திருமணத்தில் கட்டப்படுகின்ற தாலி எப்படி தாலி என்கின்ற பெயரை அடைந்தது என்கின்ற கேள்வி பலர் மனதிலும் எழும்பும். அப்படித்தான் ஒரு கேள்வி என் மனதிலும் எழுந்தன. எனவே இதை குறித்து நாம் எதிலே கண்டுபிடிப்பது என்பதை குறித்து தேடுகின்ற பொழுது அர்த்தமுள்ள இந்து மதம் என்கின்ற ஒரு நூல் வெளியாகியிருந்தது. அந்த நூலை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த நூலில் அந்த வரலாற்று ஆய்வுகளை மையப்படுத்திய செய்திகளை அதிலே பதிவிட்டிருந்தார்கள். அப்படி பதிவிட்டிருந்த அந்த நூலில் தாலியை மையப்படுத்தி ஒரு கருத்து பதிவிட்டிருந்தார்கள். பண்டைய காலத்தில் இவருக்கு இவன் என்பதை குறிப்பதற்கு ஏதாவது ஒரு அடையாளம் வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு எடுக்கப்படுகின்றது. அப்படி நிலைப்பாடு எடுக்கப்பட்ட சூழலில் பனைமரத்தில் இருக்கக்கூடிய ஓலையை, அந்த ஓலையை உருட்டி ஒரு சுருள் போல் செய்து அதை ஒரு கயிற்றில் கட்டி அதை வந்து மணமகளுடைய கழுத்திலே தொங்கை விட்டு விடுவார்களாம். அந்த மணமகள் கழுத்திலே அது கிடக்கின்ற பொழுது அவள் மணமாகிவிட்டாள் அல்லது இவர் யாரோ ஒருவருக்கு உரிமையான பெண் என்பதை பறைசாற்றக்கூடிய ஒரு விடயம் என்று அதிலே சொல்கின்றார்கள். அதன் பின்பு நாட்கள் செல்ல செல்ல அதிலே பேர் எழுதி இவர் இன்னாருடைய மனைவி என்பதை பேர் எழுதி அந்த பண ஓலையை அவர்கள் கழுத்திலே கட்டி கொண்டிருந்திருக்கிறார்கள். இந்த பண ஓலையை சுருளாக கட்டி கழுத்திலே கட்டக்கூடிய அந்த விடயத்தில் அந்த பண ஓலையை தாள் என்று அழைப்பார்களாம்.
இந்த தாள் தான் பிற்காலத்தில் தாலி என்று உருமாறி ஆணுக்கு பெண் இருவரும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற கலாச்சாரத்தை கொண்டு வந்தது. அதன் பின்பு கைபர் காலனி வழியாக ஆரியர்கள் உள்ளே நுழைந்த பின்பு அதற்கான மந்திரங்களை எடுத்து வைக்க ஆரம்பித்தார்கள். மணமகனும் மணமகளும் ஒன்றிணையக்கூடிய சூழலில் அவர்கள் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை மையப்படுத்திய மந்திரங்கள் எடுத்து வைக்கப்பட்டன. அதன் பின்பு விருந்து, உபசரணைகள் போன்ற பல விடயங்கள் இந்த திருமணத்தை மையப்படுத்தி கட்டியமைக்கப்பட்டது. ஆனால் இமாச்சல பிரதேசத்தில் திருமணம் முடிந்த பெண்கள் ஏழு நாட்களுக்கு நிர்வாணமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விசித்திரமான பழக்கம் இருக்கின்றது. இது உண்மையிலே இருக்கக்கூடிய பழக்கமா என்றால் இதை குறித்து நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது உண்மை என்றுதான் குறிப்பிடக்கூடிய தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. இமாச்சல பிரதேசத்தில் மணிகரன் பள்ளத்தாக்கில் பினி என்கின்ற ஒரு கிராமம் இருக்கின்றது. இந்த பினி என்கின்ற இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த மக்கள். இவர்களுடைய முன்னோர்கள் காலாகாலமாக இயற்கையோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள். முன்பெல்லாம் ஊரில் திருவிழாக்கள் நடக்க நடைபெறுகின்ற காலகட்டத்தில் பெண்கள் அனைவருமே நிர்வாணமாக பயணிக்கக்கூடிய ஒரு களம் இருந்தது என்பது செய்தி. அதன் பின்பு காலப்போக்கில் இப்பொழுது சற்று வயது முதிர்ந்த பெண்கள் மட்டுமே அந்த திருவிழாக்களில் நிர்வாணமாக செல்வார்கள் என்கின்ற ஒரு பதிவு இருக்கின்றது. ஆனால் திருமணம் முடிந்த பின்பு மணமகள் ஏழு நாட்களுக்கு நிர்வாணமாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த வரமுறையும் அந்த நடவடிக்கையும் இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. சில இன இளம் பெண்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் அவர்கள் மெல்லிதாக ஒரு உடை அணிவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த திருமணம் முடிந்த மறுநாளிலிருந்து ஏழு நாட்களுக்கு அந்த மணமகள் நிர்வாணமாகத்தான் இருக்க வேண்டும். மணமகன் பிரித்து வைக்கப்பட்டிருப்பார். அவர் மணமகளோடு கூடுவதற்கான அனுமதிகள் இல்லை. இந்த ஏழு நாட்களுக்கும் சாமிக்காக, அதாவது இறைக்காக இந்த பெண் தவம் இருக்கிறார் என்பதை பறைசாற்றக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த ஏழு நாட்களும் அந்த பெண் நிர்வாணமாக இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை அவர்கள் கடைபிடித்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த கலாச்சாரம் மாற்றப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இளம் பெண்கள் சிலர் போராட்டங்களை எடுத்த நிகழ்வுகளும் அங்கு பதிவாகி இருக்கின்றன. ஆனால் பீனி கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய மூதையார்கள் எதை கடைபிடித்தார்களோ அதை தொடர்ச்சியாக நாங்களும் கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம், அதைத்தான் எங்களுடைய வழிமுறைகளும் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற கோட்பாடில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். நீங்கள் லம்பாடிகள் என்கின்ற ஒரு இனத்தை குறித்த, ஒரு இன மக்களை குறித்த செய்திகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த லம்பாடி மக்கள் அவர்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளில் அந்த ஊர் எல்லைக்குள் நாம் செல்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் ஓலை குடிசை அமைத்து எந்தவித உருவமும் இல்லாமல் ஒரு இறை வழிபாட்டை வைத்திருப்பார்கள். அந்த இறை வழிபாடு எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் முன்னோர்களுக்காக வைக்கப்பட்ட இறை வழிபாடு என்று குறிப்பிட்டு அதை வைத்திருப்பார்கள். ஏறக்குறைய இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் முன்னோருடைய வழிபாடுகளை அவர்கள் பின்பற்றக்கூடிய அதே வேளையில் முன்னோர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்திலும் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில்தான் இங்கு இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வினோதமான பழக்கத்தை கடைபிடிக்கின்றார்கள். அவர்கள் நிர்வாணமாக இருக்கக்கூடிய அந்த வீட்டு பகுதியில் யார் வேண்டுமென்றாலும் செல்லலாம், அங்கு தடை கிடையாது. அந்த பெண்ணும் தான் விரும்பிய இடத்திற்கு செல்லலாம், அதற்கும் தடை கிடையாது. ஆனால் அங்கு யாரும் தவறான ஒரு உணர்வோடோ அல்லது தவறான பார்வையோடோ அந்த பெண்ணோடு யாராவது பேசுவதாக இருந்தால் அது பெரிய குற்றம் என்று அங்கு அந்த ஒரு கலாச்சாரம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. திருமணத்தை மையப்படுத்தி நாம் நகரத்திற்குள் சென்று பார்க்கின்ற பொழுது திருமணம் என்பது ஒரு ஆடம்பரத்தின் உச்சமாக இருக்கக்கூடிய சூழலில் அந்த திருமணம் என்கின்ற அந்த வைபோகமும் அந்த திருமண நிகழ்வுகளும் ஒரு மனதிற்குள் நிலையாக நிற்கக்கூடிய ஒரு விடயம் என்கின்ற கட்டத்தில் இருக்கக்கூடிய சூழலில் இந்த கிராமத்து மக்கள் கடைபிடிக்கக்கூடிய இந்த இறை சார்ந்த நகர்வுகளும் இந்த இறை சார்ந்த அவர்களுடைய அந்த வினோதமான பழக்கங்களும் இன்றும் வியப்பின் ஆச்சரியக்குறிகளாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த கிராமத்தில் உள்ள அந்த இளம் பெண்கள் படிப்பை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் மாற்றங்கள் நடைபெறுவதற்கான ஒரு களமும் அமையும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.